வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். கருணை என்பது தனது ஆற்றலை தொடர்ந்து அளித்து காத்து வருவது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மெய்ப்பொருளே விண்ணாய்க அலைநிலையில் காந்தமாய் வேலும் விண் அடர்த்தி நிலைக்கேற்ப பூதம் ஐயும் ஐந்துமாய் ஐயுணர்வாய் மெய்யுணர்வாய் அகத்துணர்வாய் அகத்துணர்வாய் பெருகிய அகம் அறிவுமாய் புறமுடலுமாய் அடுக்கு தோற்றம் ஆற்றுது. செய்யும் தொழில்வளம் நோக்கம் இடம்காலம் ஒக்கவே சீர்குலைவாய் காந்தவழி திகழும் அருள் ஆற்றலே. வையத்தில் வாழ்வோர்க்கு இன்பம் துன்பம் அமைதியும் வான் உணர்வாம் பேரின்பம் துய்ப்பதுணர்ந்து உய்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைநிலை இந்த பிரபஞ்சம் முழுவதும் அன்போடு அனைத்தையும் இணைத்து இந்த பிரபஞ்சத்தையும் பஞ்சபூதத்தையும் உயிர்களையும் அன்பு இணைத்து இருப்பது. கருணை என்பது ஒரு தாவரத்துக்கு வேறு மூலமாக அதற்கு தேவையான நீரை கொடுத்து கொண்டே இருப்பது. அதே போல ஒரு உதாரணம், நம்ம வீட்டுக்கு ஒரு மகான் வராங்க, அவங்க நம்ம வீட்டு உள்ள நுழையிறாங்க. அப்ப அதை நம்ம பார்க்கிறோம். அவங்கள நாம ஐயா வாங்கன்னு சொல்லி வணக்கம் தெரிவிச்சு பணிவோடு அவங்கள உள்ள அழைச்சோம்னா அவங்க வருவாங்க. நாம் அதை அவங்கள கண்டுக்காம இருக்கும்போது அவங்க அமைதியா வந்த வழியே திரும்பி போயிடுவாங்க. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிந்து கொள்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒட்டுமொத்த பஞ்சபூதத்திலிருந்தும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் உள்ள சூரிய குடும்பங்கள்ல இருந்தும் நமக்கு எனர்ஜி வந்து கொண்டே இருக்கு. நம் உடல்ல உச்சி முதல் பாதம் வரையிலும் உடல்ல மனதுல இருக்கக்கூடிய, உயிரில் இருக்கக்கூடிய, அறிவுல இருக்கக்கூடிய அனைத்தோடும் இந்த பிரபஞ்ச சக்திகள், காந்த சக்தி எப்பவுமே நம் உடல்ல இணைந்து செயல்பட்டு கொண்டே இருக்கு. தொடர்ந்து அது நமக்கு வந்து கொண்டே இருக்கு. அந்த எனர்ஜி நமக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியை நாம பஞ்சபூதங்கள்ல இருந்தும் கோள்கள்ல இருந்தும் பெறுவதுதான் சாமிஜி நமக்கு கொடுத்த பஞ்சபூத நவகிரக தவம். இந்த தவத்தை குழந்தைகள்ல இருந்து தவம் கத்துக்காதவ கூட முதியவர் வரை அனைவரும் இந்த தவத்தை செய்யலாம் என்று சொல்லி சாமிஜி பொது நிகழ்ச்சிகள்ல இந்த தவத்தை ஆரம்ப காலகட்டங்கள்ல தொடர்ந்து நடத்துவாங்க.
இந்த தவம் பெருசா இருந்ததுனால நிகழ்ச்சிகளை நாம நேரத்தை சுருக்கிறதுனால அதையே துரிய தவமா சாட்டா நம்ம முடிச்சுட்டு நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழல் இன்றைக்கு உருவாயிடுச்சு. அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி. பொதுவா இந்த நவக்கோள்கள் பஞ்சபூதங்கள் தொடர்போடு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உடல் பஞ்சபூதத்தால் ஆனது. நாம் பஞ்சபூதத்துல தவம் செய்யும் போது நம் உடல்ல அந்த பஞ்சபூதத்தினுடைய சொரூபம் நமக்கு கிடைக்குது. அதே போல நவக்கோள்கள், இப்போ சூரியன்ல நாம தவம் செய்யறோம். ஆரஞ்சு நிற காந்தலை கதிர்கள் நம் உடல்ல இருக்கக்கூடிய இருநூத்தி ஆறு எலும்புகளோட அது தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு எப்பவுமே நன்மையை செய்து கொண்டே இருக்கு. அதே புதன், புதனுடைய அந்த காந்த அலை கதிர்கள் பசுமை நிறமானது. அது நம் உடல்ல உள்ள தோலோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு எப்பவுமே தோலோடு இணைந்து நமக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கு. சுக்கிரன் வெள்ளி நிறம் வெண்மை நிறமான காந்தலை கதிர்களை வீசிக்கொண்டிருக்கு. அது நம்முடைய ஜீவவித்து குழம்போடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. சந்திரன் அது நம் உடல்ல உள்ள இரத்தத்தோடு இரத்த ஓட்டத்தை சீரமைத்து நம் உடலுக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கு. செவ்வாய் அதனுடைய செந்நிற காந்தலை கதிர்கள் எலும்புக்கு மத்தியில உள்ள மஜ்ஜையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு நமக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கு. குரு பொன்னிறமான காந்தலை கதிர்களை வீசிக்கொண்டிருக்கு. அது நம் மூளையில உள்ள மூளையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. சனி சாம்பல் நிற காந்தலை கதிர்கள் நம் உடல்ல உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளோடு அது இணைந்து எப்பவுமே நமக்கு நன்மை செய்து கொண்டே இருக்கு. ராகு கேது காந்தலை பாதைகள் நம்முடைய ஜீவவத்து குழம்புல இருக்கக்கூடிய ஓசஸோடு அது தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. நமக்கு சாமிஜி எளிமையா அந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்த சூரிய குடும்பங்கள்ல இருந்தும் இதே போல காந்தலை கதிர்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்கு. அது நம் உடலுக்கும் நம்முடைய உயிருக்கும் மனதுக்கும் அறிவுக்கும் அந்த தெய்வீகத்தினுடைய சொரூபத்தை கொடுத்து கொண்டே இருக்குது. நாம இதை புரிந்து வாழணுங்க மதித்து நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.